Hi friends, வணக்கம். Welcome back to Cinema Vision. Saregamapa little champion season five இப்போ செம்ம விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. பக்தி ரவுண்டை கடந்த வாரங்களில் முடிஞ்சு இந்த வாரம் வீக்கெண்டில் ஃபோல்க் ரவுண்டை தான் நடத்தி அசத்த போகிறாங்க. குட்டீஸ் எல்லாருமே செம்மையாக பாடிட்டு இருக்காங்க. இந்த ஃபோல்க் ரவுண்டில் செம்ம அட்டகாசமாக பாட போகிறாங்க, செம்ம என்ஜாய்மெண்ட்டை கொடுக்க போகிறாங்க. வேறு லெவலில் இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். எல்லாருக்கும் செம்ம என்டர்டைன்மெண்ட் காத்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த வாரத்துக்கான ப்ரோமோவை பார்க்கும்போது வேற லெவலில் இந்த வாரம் இருக்க போகுது. ப்ரோமோவில் மோக்ஷிதா தான் செம்ம வாய்ஸில் கணீர்னு அரங்கமே அதிர்ற அளவுக்கு இந்த வாரம் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்க செம்மையாக இருந்துச்சு. பாப்பாவோட பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருந்துச்சு. மேலும் கனிஷ்கும் சேர்ந்து பாடி அட்டகாசமாக பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேருமே செம்மையாக பாடியிருக்காங்க. தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் அப்படிங்கிற பாட்டை செம்ம வைபாக பாடி அசத்தி இருக்காங்க. ப்ரோமோவில் பார்க்கும்போதே செம்ம அட்டகாசமாக இருக்குது. இந்த குழந்தைங்க மாதிரியே இன்னும் ஃபயர்ஃபுல்லான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற குட்டீஸ் எல்லாருமே இருக்காங்க. ஸோ இந்த வாரம் saregamapa வை யாருமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட்ஸ் நேமையும் பதிவாக கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.